Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
மக்களவைத் தேர்தலுக்கு கூட்டணி அமைக்கும் பணிகளில் அரசியல் கட்சிகள் மும்முரமாக இயங்கி வருகின்றன. தமிழகத்தில் திமுக தனது கூட்டணியை இறுதி செய்துவிட்டது. கூட்டணி கட்சிகளுக்கு இருபது தொகுதிகள் போக திமுக இருபது தொகுதிகளில் போட்டியிடுகிறது. அதே சமயம் அதிமுகவும் கூட்டணியை முடித்துவிட்டது. இதனிடையே டிடிவி தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் வேல்முருகன் தலைமையிலான தமிழக வாழ்வுரிமை கட்சி கூட்டணி அமைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் மக்களவைத் தேர்தலில் தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் திமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவர் மு க ஸ்டாலினை நேரில் சந்தித்து வேல்முருகன் ஆதரவு தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்றும் கூறினார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் தலைவர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களை முன்னாள் முன்னாள் செயல் தலைவர், இந்நாள் தலைவர், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களை நான் சந்தித்து இன்றைக்கு இந்த ஆதரவை நான் தெரிவிக்க வந்திருக்கிறேன் என்று சொன்னால், அத்தனை காரணங்களையும் லட்சக்கணக்கான துண்டறிக்கைகள் அச்சடித்து தமிழ்நாடு முழுவதும் கடந்த இரண்டு மாதங்களா நான் பயணம் போனேன். ஒவ்வொரு கிராமமா, ஒவ்வொரு சிற்றூராட்சியா, பேரூராட்சியா போய் மக்களை நான் போய் சந்திச்சு கொடுத்த போது அனைத்து மக்களும் என்கிட்ட வச்ச ஒரே வேண்டுகோள், ஒரு அக்கிரம அநியாய ஆட்சி நடக்கிற இந்த மோடியை இந்த நாட்டை விட்டு விரட்டணும். இந்த மோடிக்கு தமிழ்நாட்டுல ஒரு எம்பி கூட ஜெயிக்க விடக்கூடாது.